பண்ணண்ணா.
ஹலோ. ஆ, ஏய், சாமி கும்பிடுடா.
கற்பூரம் தீபாராதனை.
சரணம் சொல்லுங்க சாமி, சரணம் சொல்லுங்க.
கற்பூரம் வச்சுக்கோ.
சரணமையப்பா, ஆரியநாயகனே சரணமையப்பா, அன்னதான பிரபுவே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சின்னமூல கணபதி பகவானே சரணமையப்பா, சரணமையப்பா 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 ஏழுமலை சரணமையப்பா சரணமையப்பா
போங்கண்ணா.
சரணமையப்பா.
அப்படியே இருக்கட்டும்.
சரி.
நான் தான் வரேன்.
அலௌன்ஸ்லாம் வேணாம்ப்பா. இல்லை இல்லை, அலௌன்ஸ் வேணாம்.
வந்துருவாங்கண்ணா, கொடுங்க.
இல்லை இல்லை, அலௌன்ஸ் வேணாம். இல்லை, பண்ணிடலான்றேனா?
செல்வத்துக்கு செல்வத்தை வேணாங்க.
ஆ, இல்லை, பண்ணுறதா பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டீங்களா?
அப்படியே வெளியே தான் போய் வந்தா.
ஸ்ரீ கோகுலகிருஷ்ண பக்த சமாஜம் மலர் பக்த சமாஜம் சார்பில் 24ஆம் ஆண்டு ஐயப்பன் மலர் பூஜை விழாவை முன்னிட்டு 31/12/2025 மதியம் 1 மணி அளவில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு ஸ்ரீ கோகுலகிருஷ்ண பக்த சமாஜம். ஸ்ரீ கோகுலகிருஷ்ண பக்த சமாஜம் 24ஆம் ஆண்டு மலர் பூஜையை முன்னிட்டு 31/12/20 சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு ஸ்ரீ கோகுலகிருஷ்ண பக்த சமாஜம்.
வரலையா? உங்க செல்லா?
இருந்து சந்தோஷ்.
இல்லை, பிரிஞ்சு சாங் தான் இந்த ஸ்பீக்கர் இதில் வரும்.
ஓட்டி ஓட்டி தான்.
நெட்டுக்குதா?
தொண்டர்க்கு தொண்டனே, ஓம் தொல்லை தொலைப்பவனே, ஓம் தோற்றம் அருள்.
பவனே ஓம் நலம் தரும் நாதனே ஓம் நடமாடும் தெய்வமே ஓம் நாகராஜ பிரபுவே ஓம் நாமகள் மைந்தனே ஓம் நாத சங்கீத பிரியனே ஓம் நாரணன் நன்மணியே ஓம் நாத வடிவநாயகனே ஓம் நாட்டிற்கு நன்மை செய்பவனே ஓம் நிர்மலமூர்த்தியே ஓம் நினைத்ததை அருள்பவனே ஓம் நீர்வளம் பெருகச் செய்பவனே ஓம் நூலகண்டன் மைந்தனே ஓம் பொருள் அனைத்தும் மாணவனே ஓம் நூல் அறிவுறச் செய்பவனே திகைத்தாத கண்ணமுதே ஓம் தெளிவுறச் செய்பவனே ஓம் தேங்காய் நாயனே ஓம் தேவாதிதேவனே ஓம் தேவி சபைவாசனே ஓம் தைரியம் அருள்பவனே ஓம் தொண்டர்க்கு நரநாசன் செல்வனே ஓம் நந்தி தேவர் தொழும் நாதனே ஓம் நரசிம்மமூர்த்தி செல்வனே ஓம் நன்மை
வாடா டேய், வாடா.
எல்லாம் உந்தன் பேராச்சு ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா.
தம்பி தலையில கொட்டிட போகுதுடா தம்பி. வாடா டேய், வா வா. மூஞ்சடியா பாரு, நல்லா எப்படி.
எருமேலி ஏற்றம் காண எழுபிறவி பாவம் தீரும், மாயனவன் பாதம் காண நாளும் நலமாகும். எருமேலி ஏற்றம் காண எழுபிறவி பாவம் தீரும். திருக்கோயில் தெரிகின்றது. திருக்கோயில் தெரிகின்றது. என் மனமெங்கும் சிரிக்கின்றது. திருக்கோயில் தெரிகின்றது. என் மனமெங்கும் தெரிகின்றது. 18 படி என்பது மிதி பட்டும் எமை காத்திடு. மனமெங்கும் சிலிர்க்கின்றது. திருக்கோயில் தெரிகின்றது. ஒலிக்கின்றதே ஐயன் மனம் குளிரும் நேரம் இதோ. எனையாளும் மணிகண்டனே உந்தன் திருக்கோயில் தெரிகின்றது. என் மனமெங்கும் சிலிர்க்கின்றது. தெரிகின்றது. எங்கும் நிறைந்தாயே. எல்லா வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே, உன் திருநாமமே இங்கு பல கோடியே அதை எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே.
ஏன் பாடுறதுக்கு ஆள் இல்லையா? பாட்டு எழுதுறதுக்கு ஆள் இல்லையா? இல்ல இசையமைக்கிறதுக்கு தான் ஆள் இல்லையா? எல்லாம் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல திருட்டு சீடி.
இது கற்பனை அல்ல, உண்மையாகி வரும் நிஜம்.
ஒரு எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டு உருவாக்குறாங்க. ஆனா அதோட பலன் ஒரே நிமிஷத்துல.
மாற்றங்கள். நீங்கள் விரும்பும் பக்தி பாடகர் மீது நீங்கள் உண்மையான அன்பு வைத்திருந்தால் அவர் பாடிய பக்தி பாடலின் பெருமையும் பயனும் அவருக்கே போய் சேர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் சிம்பொனியின் 3D hologram பதித்த ஒரிஜினல் சிடிக்களை
முன்ன ஒரு ஸ்டிக்கர், இதை இப்படி அசைச்சு பார்த்தீங்கன்னா வேற வேற கலரும் வேற வேற வார்த்தைகளும் 3D படம் மாதிரி தெரியும். அதுதான் 3D hologram. 3D hologram ஒட்டி இருந்தாதான் அது ஒரிஜினல் சிடி.
நீங்கள் வாங்கும் திருட்டு சீடிக்களால் இசையினுடைய வளர்ச்சி சரிந்து கொண்டே போகிறது. இசை என்னும் கட்டிடத்தின் அஸ்திவாரம்.
தோள் கொடுங்கள், பக்தி இசைத்துறைக்கு துணை இருங்கள்.
ஒரிஜினல் சிடியில கேட்டா தான் ஒரிஜினல் பக்தி வரும். டூப்ளிகேட் சிடியில கேட்டா
எங்களோட வாழ்.
இப்பதான் வர சொன்னாங்க.
வைக்க முடியாது.
என்ன வாங்கணும்னு சொல்றேன்.
பேசாதீங்க பேசாதீங்க, லைவ்ல போகுது.
கொஞ்சம்
நீங்கள் எடுத்துங்க சாமி.
போடணும் வியாபாரம். என்ன சொல்கிறீங்க?
எரிந்திடும் கற்பூரம் ஆவேனோ, எரிந்திடும் கற்பூரம் திருநாமம் பாடி கண்களை மூடியும் கோவிலே பாடும் நாவிலே ஹரிஹரமைந்தா.
ஆமாம்.
வானுக்கொரு மகர விளக்கு, விளக்கு பூமிக்கொரு மகர விளக்கு.
வாங்க வாங்க. ஆ.
உன் ஆராதனை உன் அலங்கார கோலம், உன் ஆராதனை உன் அலங்கார கோலம். ஆனந்தம் ஆனந்தம் நான் கண்ட நேரம், ஆனந்தம் ஆனந்தம் நான் கண்ட நேரம்.
ஹலோ, கேட்குதுங்களா? கேட்குதுங்களா? சுவாமியே சரணம் ஐயப்பா. ஸ்ரீ கோகுலகிருஷ்ண பக்த சமாஜம் சார்பில் 24ஆம் ஆண்டு ஐயப்ப மகா மலர் பூஜை சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சி நிரல் 29/12/2025 இரவு 6 மணி அளவில் மகா மலர் பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 8:30 மணி அளவில் அன்னதானம் நடைபெற்றது.
30/12/2025 மதியம் 12:30 மணி அளவில் சமபந்தி போஜனம் 500 நபர்களுக்கு நடைபெற்றது. 31/12/2025 12:30 மணி அளவில் அன்னதானம் நடைபெற்றது. சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. ஆ, புரியல. 300 நபர்களுக்கு சிறப்பான முறையில் நடைபெற்றது.
இதுபோல் வருட வருடம் வருட வருடம் எங்களை வழிநடத்த ஐயப்பன் துணை எங்களுக்கு வேண்டும்.
புரியல. கலந்து கொண்ட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வருட வருடம் அருளை.